வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மியூசிக் டைரக்டர் டி இமானுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. பட் இந்த சமயத்தில் அவர் வந்து ஒரு நல்ல காரியம் வந்து பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டி Imman இதை பற்றி அவரோட ட்விட்டர் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. எஸ், எக்ஸ் பதிவாக வந்து போட்டிருக்காரு எக்ஸில். ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி அதில் ஷேர் பண்ண பிக்சர்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு பிக்சர்ஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா டொனேஷன். எஸ், ஸோ என்ன டொனேஷன் அப்படின்றதையும் அவர் வந்து அவரோட ட்விட்டரில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அவரோட ட்விட்டில் இன்னைக்கு காலையில் போட்ட ட்வீட். அவரோட பர்த்டேக்கு விஷ் பண்ணதுக்கு அவர் ரொம்ப அஹ், வந்து thanks அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. I extended my sincere gratitude to one and all for your unconditional love on my birthday அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பண்ண காரியத்துக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். On this day I feel elated to express that I have registered myself for full body organ donation under Tamil Nadu Government's Health and Family Welfare Department at Rajiv Gandhi Government General Hospital, Chennai அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து அவரோட ஃபுல் பாடி ஆர்கன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டொனேஷனுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. இன்கேஸ் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அவரோட ஆர்கன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த பர்டிகுலர் விஷயம். ஸோ பர்த்டே அன்னைக்கு இந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து அவர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாலேயே பரவலாக வந்து பாராட்டப்பட்டு வருது. ஸோ என்னென்ன அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா any part of my body of அப்படின்றத மென்ஷன் பண்ணி, ஸோ எல்லாமே கிட்னியாக இருக்கட்டும், ஹார்ட்டாக இருக்கட்டும், லங்ஸாக இருக்கட்டும், லிவராக இருக்கட்டும், கணையம், தோல், மற்ற அனைத்து உறுப்புகளும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிக் போட்டு அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் மேபி எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸாக கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கும். பட் இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ்லாம் வந்து இந்த விஷயங்கள் பண்ணவே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பரவும். ஸோ நல்ல விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக பரவும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நிறைய நல்ல விஷயங்கள் ஒரு செலிபிரிட்டிஸ் பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுற ஃபேன்ஸும் வந்து இருக்காங்க. மேபி இந்த பர்டிகுலர் விஷயத்தை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம நம்புவோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு கார்டும் வந்து கொடுக்கப்படுது ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு. இன்கேஸ் ஏதாவதுன்னா அதை அந்த கார்டு தான் வந்து மேபி ஒரு வெரிஃபிகேஷனாக இருக்கும். பட் செலிபிரிட்டிஸ்க்கு அது வந்து தேவை கிடையாது, அவங்க சைடு என்ட்ரி இருக்கும் அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஆர்கன் டொனேஷனோ இல்லை கண்தானமோ ஏதாவது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் ஃப்ரம் Imman நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் ஃப்ரம் செலிபிரிட்டிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு good sign for the society அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ இந்த மாதிரியான cinema updates and then celebrities updates and then Bigg Boss contestants அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.